குளம் தொட்டு கோடு பதித்து வழி சீத்து உளம் தொட்டு உழுவயல் ஆக்கி வளம் தொட்டு பாகுபடும் கிணற்றோடு என்று இவ்வையும் பாற்படுத்தான் ஏகும் சொர்க்கத்து இனிது. அதாவது ஒருவன் எவ்வாறு சொர்க்கத்துக்கு இனிதாக செல்வான் அப்படிங்கிறத இந்த செய்யுளில் கொடுத்துருக்குறாங்க. சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிற நூல்லேருந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா kaariyasan. சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் kaariyasan. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, குளம் தொட்டு கோடு பதித்து, குளம் தொட்டு அப்படின்னா குளம் தோண்டி, குளம் தொட்டு அப்படின்னா குளம் தோண்டி, கோடு பதித்து, கோடு பதித்துன்னா அந்த குளத்தை சுற்றி உள்ள கோடுனா கிளைகள், மரக்கிளைகள், அதெல்லாம் பதித்து அப்படின்னா அதெல்லாம் வெட்டி, வழி சீத்து அதாவது அந்த நீர்நிலைகளுக்கான வழிகளை உருவாக்கி, அதாவது மதகுகள், கால்வாய்கள், அதுபோல் அந்த நீர்நிலைக்கான வழிகளை தயார் செய்து, வழி சீத்து மதகுகள் கால்வாய்களை தயார்படுத்தி, உளம் தொட்டு உழுவயல் ஆக்கி அதாவது மனதார விளைநிலங்களை தயார் செய்து, வளம் தொட்டு பாகுபடும் கிணற்றோடு, பாகுபடும் கிணற்றோடு அப்படின்னா பொது கிணறு, பாகுபடும் கிணற்றோடு அப்படின்னா பொது கிணறு, அதாவது ஒரு ஊரில் உள்ளவங்க பயன்படுத்துகிறது, அது போல் உள்ள ஒரு பொது கிணறு. இது போல் ஐந்தையும் இவ்வையும் பார்ப்படுத்தான், இந்த ஐந்தையும் உருவாக்குபவன் ஏகும் சொர்க்கத்து இனிது. ஏகும் அப்படின்னா செல்வான், ஏகும் அப்படின்னா செல்வான், சொர்க்கத்துக்கு இனிது இனிதாக. அதாவது குளம் தொட்டு குளங்களை வெட்டி, கோடு பதித்து அதை சுற்றியுள்ள மரக்கிளைகளை வெட்டி அதை தயார்படுத்தி, வழி சீத்து மதகுகள் கால்வாய்கள் நீர்நிலைகளுக்கு உண்டான மதகுகள் கால்வாய்களை உருவாக்கி, உளம் தொட்டு உழுவயலாக்கி, வளம் தொட்டு பாகுபடும் கிணற்றோடு அதாவது பொது கிணறு உண்டாக்கி, இந்த ஐந்தையும் ஏற்படுத்தக்கூடியவன் சொர்க்கத்துக்கு இனிதாக செல்வான் அப்படின்னு சிறுபஞ்ச மூலம்ல சொல்லியிருக்காங்க. நம்ம டிஎன்பிஎஸ்சியில் எந்த எக்ஸாம் group 4 group 2 எடுத்துக்கிட்டாலும் எந்த வரியை கொடுத்து வேணாலும் கேட்கலாம். இப்போது இதெல்லாம் சின்ன சின்னதாக எடுத்துக்கிட்டோம்னா பஞ்ச் டயலாக் பேசுறது போல், அதாவது குளம் வெட்டணும், மரக்கிளையை வெட்டணும், வழி ரெடி, மதகுகள் கால்வாய்கள்லாம் ரெடி பண்ணணும், அடுத்தது உழுவயல், அடுத்து பொது கிணறு வேணும் அப்படின்னு சும்மா பஞ்ச் டயலாக் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டு sirupanjamulam இது எந்த நூல்லேருந்து இந்த ஏதோ ஒரு வரிகளை கொடுத்துட்டு எந்த நூல்லேருந்து கேட்டாங்க அப்படின்னா sirupanjamulam அப்படின்னு நமக்கு ஞாபகத்துக்கு வரணும். sirupanjamulam ஆசிரியர் kaariyasan.